Hello viewers, welcome to a book. இன்றைய தமிழ் வகுப்புல 11th standard new புக்ல கொடுத்திருக்கக்கூடிய காவியம் அப்படிங்கிற லெசனை தான் வந்து பார்க்க போறோம். இந்த காவியம்ல நம்மளுக்கு ஒரு சிறிய பாடல் வரிகள் கொடுத்திருப்பாங்க. இந்த பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா பிரமிள். அதாவது தருமு சிவராமுங்கிற புனை பெயர்ல கவிதைகள், நாவல்கள் அண்ட் பாடல்களை இயற்றக்கூடிய tharumu sivaramu அவர்களை பற்றி தான் வந்து இந்த வகுப்புல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இங்க கொடுத்திருக்கக்கூடிய பாடலை பார்த்துட்டு அதுக்கடுத்து அவரை பற்றிய குறிப்பையும் அண்ட் இங்க கொடுத்திருக்கிறத தாண்டி ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு தெரியணும். சோ அதனால அதையும் வந்து இந்த வகுப்புல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நுழையும் முன் இறகுகளின் தொகுதியை சிறகு என்பர். அதாவது பல இறகுகள் சேர்ந்த ஒரு தொகுதி தான் என்னது சிறகு அப்படிங்கிறோம். அப்ப பறவையுடைய சிறகு அப்படின்னா அந்த இறகுகள் எல்லாம் சேர்ந்ததுதான். இது ஒரு இறகு. இந்த மாதிரி பல இறகுகளை சேர்ந்ததுதான் ஒரு சிறகு அப்படிங்கிறது. சிறகிலிருந்து பிரிந்த இறகு நிலத்துக்கும் வானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிகழும் காற்றின் தீராத தழுவலால் மண்ணில் வீழாது தன் வாழ்வை எழுதுகிறது அப்படின்றாங்க. அதாவது ஒரு பறவை இப்படி பறக்கும் பொழுது அந்த பறவையுடைய சிறகுகளிலிருந்து விழக்கூடிய அந்த இறகானது அந்த மெல்லியதா இருக்கும். சோ அப்படிங்கும்போது மென்மையானதாக இருக்கிறதுனால அந்த காற்றுல இருந்து ஈஸியா அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்னால கீழே வந்து விழுந்துராது. சோ அப்படியே மிதந்துகிட்டு மெதுவா வரும். அப்படி அது வரும் பொழுது அந்த தீராத காதலினால், அந்த காற்றுடைய தீராத தழுவலினால் அந்த இறகானது அந்த பறவையுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அந்த காற்றிலே எழுதி கொண்டு வருகின்றதாம். சோ அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. வாழ்வு என்பது காவியத்துக்கான பொதுவான பாடுபொருளாகும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு உயிரினத்துடைய வாழ்க்கையும் வந்து ஒரு காவியத்திற்கான ஒரு பாடு பொருளாக அமைகின்றது அப்படின்றோம். சோ அதுக்கான ஒரு பாடலை தான் இங்க கொடுத்திருக்காங்க. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்கள் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது அப்படின்றாங்க. அதாவது இந்த பறவையோடைய சிறகிலிருந்து பிரிந்த ஒரு இறகு, இறகு ஒன்று அப்படின்னா ஒரு இறகானது காற்றுங்கிற அந்த நூலிலே தீராத பக்கங்களை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏட்டினிலே அந்த பறவையினுடைய வாழ்க்கையை முழுவதுமாக எழுதி செல்கின்றதாம். சோ அதுதான் மேலிருந்து அப்படியே வரும் பொழுது அந்த காற்றின் தீராத அன்பினால், தீராத தழுவலினால் அந்த தீராத பக்கங்களாகிய அந்த நூலினை கொண்டு அதில் தன்னுடைய சிறகுகளை இறகுகளை வைத்துக் கொண்டு அந்த பறவையினுடைய வாழ்வை பற்றி எழுதுகின்றதாம் ஒரு இறகு அப்படின்றாங்க. சோ இதுதான். சோ இதனை இயற்றியவர் பிரமிள் அவர்கள். பிரமிள் அப்படிங்கிறவரு பெயரில் எழுதிய சிவராமலிங்கம், அதாவது சிவராமலிங்கம் தான் இவருடைய பெயர். அவர் வந்து பிரமிள் அப்படிங்கிற பெயர்லயும் எழுதுவாரு. tharumu sivaramu அப்படின்னு நம்மளால் அறியப்படக்கூடியவர் தான் இந்த சிவராமலிங்கம். இவர் எங்க பிறந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இலங்கையில பிறந்திருக்காரு. இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டினா கேட்டிருக்காங்க. அதாவது பின்வருவனவற்றுள் யார் இலங்கையில் பிறந்தவர், பின்வரும் வரும் கவிஞர்களுள் யார் இலங்கையில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லி ஒரு முறை கேட்டிருந்தாங்க. சோ அது வந்து பிரமிள் அவர்கள். அதாவது பிரமிள்னு சொல்லுவாங்க, சிவராமலிங்கம்னு கொடுத்திருப்பாங்க, அரூப் சிவராம்னு கொடுத்திருப்பாங்க, இல்லைன்னா tharumu sivaramu அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இவர் பானுச்சந்திரன், அரூப் சிவராம், tharumu சிவராம் போன்ற பல புனைப்பெயர்களில் எழுதியிருக்கிறார். எப்படி பாரதியார் பல புனைப்பெயர்களில் இயற்றினாரோ, எப்படி நா பிச்சமூர்த்தி அவர்கள் பல புனைப்பெயர்களில் தங்களுடைய கவிதைகளை படைத்தார்களோ, அந்த மாதிரி சிவராமலிங்கம் அவர்களும் பல புனைப்பெயர்கள்ல பாடல்களை இயற்றியிருக்காரு. புது கவிதை, விமர்சனம், சிறுகதை, நாடகம், மொழியாக்கம் என விரிந்த தளத்தில் இயங்கியவர். ஓவியம், சிற்பம் ஆகியவற்றிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். இவருடைய கவிதைகள் முழுமையாக pramil கவிதைகள் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளது. லங்காபுரி ராஜா உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளும் நட்சத்திரவாசி என்னும் நாடகமும் வெயிலும் நிழலும் உள்ளிட்ட கட்டுரை தொகுப்புகளும் வெளிவந்துள்ளன. அதாவது இவருடைய சிறுகதை தொகுப்பு அப்படின்னா லங்காபுரி ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய கவிதைகளை pramil கவிதைகள் அப்படின்னு சொல்லி ஒரு தொகுப்பா வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் இயற்றின அந்த நாடகத்தினை நட்சத்திரவாசி அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டுரை தொகுப்புக்கு வந்து வெயிலும் நிழலும் அப்படின்ற பெயர். இது இல்லாம நீங்க எக்ஸ்ட்ரா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவர் எழுதிய கவிதைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண்ணாடி உள்ளிருந்து அப்படிங்கிற ஒரு கவிதையை எழுதியிருக்காரு. அடுத்தது கைப்பிடி அளவு கடல் அப்படிங்கிற ஒரு கவிதை, மேல் நோக்கிய பயணம், pramil கவிதைகள், அடுத்தது விடிவு. இது எல்லாமே இவர் இயற்றிய கவிதை நூல்கள். அடுத்தது நாவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாவல்னா நெடுந்தொடர்களா நெடுங்கதைகளா எழுதக்கூடியது. ஆயி பிரசன்னம் அப்படிங்கிற நாவல்களை இயற்றியிருக்காரு. உரைநடையை பொறுத்த வரைக்கும் மார்க்கசும் மார்க்கசியமும் அப்படிங்கிற ஒரு உரைநடை நூலையும் இயற்றியிருக்காரு. ஓகேங்களா? சோ இதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் நம்மளுக்கு ஸ்கூல் புக்ல பிரமிள் பத்தி கொடுத்திருக்கக்கூடிய தகவல்கள். சோ அதனால இங்க இருக்கக்கூடியதுல இருந்துதான் உங்களுக்கு 1 or 2 questions வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஓகேங்களா? For more videos, stay tuned with Be a Book. Thank you.